வணக்கம். மூன்று மரங்கள் மூன்று மரங்கள் வந்து கடவுள்கிட்ட வரம் கேட்டுச்சு. எப்படி கேட்டுச்சுன்னா, நான் அறுத்துட்டாலும் என்னைய மரத்தால் வச்சு அறுத்து ஏதாவது பொருள் செஞ்சால் கூட நான் அரசாங்க கஜானாவாக, அரண்மனையில் இருக்க கஜானாவாக நான் உருவெடுக்க வேண்டும் அப்படின்ட்டு. இன்னொரு மரம் என்ன சொல்லுது, நான் இளவரசனை, அதாவது ராஜாவோட மகன் இளவரசனை தாங்கக்கூடிய கட்டிலாக இருக்கணும் அப்படின்ட்டு. மூன்றாவது மரம் என்ன சொல்லுது, நான் வந்து ராஜாவை ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு கொண்டு போய் செல்லக்கூடிய கடலில் இருக்க கப்பலாக மாறணும் அப்படின்னு சொல்லிடுச்சு. முடிஞ்சு போச்சு. பல வருஷம் ஆச்சு. கடைசி பார்த்தீங்கன்னா மூன்று மரங்களையும் அறுத்து அந்த மரங்கள் என்ன நினைத்ததோ அதே மாதிரி அந்த ஆசாரியார் வந்து செஞ்சு வச்சிருக்கிறார். அவங்க வீட்டில் வந்து ஒரு தொட்டிலாகவும் ஒரு கப்பலாகவும் ஒரு சின்ன போட்டாகவும் ஒரு கஜானாகவும் செஞ்சு வச்சுட்டார். எப்படி அரண்மனைக்கு போகிறது? அதான் கடவுள் வைத்த விதி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு வந்து ஊரே அழிகிற மாதிரி மிகப்பெரிய புயல் வெள்ளம் இந்த இப்போ வருது பார்த்தீங்களா, சென்னையில் வந்துச்சுன்னா அந்த மாதிரி மிகப்பெரிய புயல் வெள்ளம்லாம் வந்துடுது. அப்போ ராஜா வந்து தன்னுடைய ராணியும் நிறைமாத கர்ப்பிணி ராணியை கூட்டிகிட்டு வந்து எப்படியா தப்பிச்சு போயிடலான்ட்டு குதிரையில் ஏறி வந்துக்கிட்டு இருக்கார். குறிப்பிட்ட தூரம் வந்ததுக்கப்புறம் எங்கேயுமே வீடெல்லாம் கிடையாது, ஒரே ஒரு வீடு மட்டும் இருந்துச்சு. அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா அந்த ஆசாரியார் இருக்கார். எப்படி பாருங்கள் விதி வருதுன்னு பாருங்கள். அந்த ஆசாரியார் உள்ளே போனோன்னா பார்த்தா அந்த நேரம் பார்த்து குழந்தை பிறந்துருது. குழந்தைய போடுறதுக்கு தொட்டில் வேணும் பார்த்தீங்களா, அந்த அந்த தொட்டில், அதாவது அந்த குழந்தையோட தொட்டிலில் வந்து அந்த குழந்தைய வைக்கிறாங்க. தன்னுடைய நகையை, ராணி நகையை நிறையா நகை வச்சுருந்ததை பார்த்துட்டு சேஃப்டியாக வைக்கிறதுக்காண்டி அந்த நகையை பூராமே அந்த கஜானாவில் வைக்கிறாங்க, செய்யப்பட்ட கஜானாவில். நான் இந்த ஊரை விட்டு தாண்டினா போதும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கப்பலை வந்து அந்த ஆசாரியாரே கொடுக்குறாரு. அப்போ மூன்று மரங்களது எண்ணங்களும் நிறைவேறியது. ஆனால் அவ என்ன நினச்சிச்சு, அரண்மனையில் பூராமே இருக்கணும், நம்ம போய் வசதியாக இருக்கணும், நம்மளை காலம்புற நம்மளை வந்து ராஜாக்கள் வந்து தொட்டு பார்க்கணும், தொட்டு தொட்டு ரசிக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் மூன்று பேருடைய மரங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறியது. ஆனால் கடவுள் என்ன நினச்சாரு, மூன்றையும் ஒரே நேரத்தில் வச்சு ராஜாவோட அரண்மனை இல்லாமல் வெளியில் வச்சு கொடுத்தார். ஸோ நம்ம எதுக்கு சொல்ல வரோம்னா, நம்ம என்ன நினச்சாலும் கூட நம்ம அது கரெக்டாக நடக்குதோ இல்லையோ, நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேற்றக்கூடியது கடவுள் மட்டும்தான். பிறப்பு நாம், மற்றபடி அதை முடிக்கிறது பூராமே கடவுள் தான். கடவுள் நம்பிக்கையை வைப்போம், விதியை மதியால் வெல்லுவோம். நன்றி, வணக்கம்.